ஒரு 2 முறை 3 முறை முதலமைச்சராக இருந்தவர் திடீர்னு வந்தவருக்கு பக்கபலமா இருக்காரு. முதலமைச்சரா வந்து பதவி வகிக்கிறாரு. சரி, கட்சி வந்து பிளவுபட்டுறக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக 4 வருஷ காலம் ஆட்சிக்கு ஐயா திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பேருதவியாக இருந்து கட்சியும் ஆட்சியும் வழி நடத்துறதுக்கு ஐயா அவர்கள் இருந்தார். இவர் என்ன தப்பு பண்ணார்? எந்த தப்புமே பண்ணல. அம்மா அவர்களை ஒவ்வொரு தொண்டனும் எவ்வளவு விரும்புறோம் தெரியும். அம்மா அவர்களால் அடையாளம் காட்டப்பட்ட ஐயா திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் எவ்வளவு தூரம் விரும்புறோம்னு தெரியும். தொடர்ந்து துரோகம், எடப்பாடி பழனிசாமி வந்து தொடர்ந்து துரோகம். இந்த கொங்கு மண்டலம் திருப்பூர்ல பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஐயா அவர்களுக்கு தான் அதிகமான உறுப்பினர்களும் பொறுப்பாளர்களும் நம்ம இந்த திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிறோம். இதையெல்லாம் மறைக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாரு, தனக்கு தான் வந்து பெரிய படை இருக்கு அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது. பொய், அனைத்தும் பொய். அவர் நாடகம் பயங்கரமான நாடகம் ஆடுறாரு. திருப்பூர் கொங்கு மண்டலத்துல ஐயா திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு தான் வந்து அதிகமான கட்சியினுடைய விசுவாசிகளும் தொண்டர்களும் இருக்கிறாங்க. எப்படி அம்மா அவர்கள் விரும்புறாங்களோ அதே மாதிரி ஐயா அவர்களும் விரும்புறாங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாருன்னா ஒவ்வொரு இடத்துலையும் அவர் வந்து சும்மா கூட்டம் இருக்கிற மாதிரி காமிச்சிட்டு இருக்காரு. அதெல்லாம் பொய், பொய், எல்லாமே பொய். அவர் நாடகம் வர்றது அனைத்தும் பொய். இப்ப நேற்று வந்து டிவியில ஒண்ணு சொல்றாங்க, ரெட்டலை சின்னமும் கட்சியும் வந்து அவர்கிட்ட தான் இருக்கின்றது. அதெல்லாம் கிடையாது. தேர்தல் ஆணையம் தற்காலிகமாக கையெழுத்திடுவதற்கு அதுக்கு அவர் கொடுக்கல. ஏற்கனவே ஈரோடு தேர்தலில் வந்து தற்காலிகமாக கையெழுத்திடுவதற்கு அவைத்தலைவர் கொடுத்திருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமி கொடுக்கவே கிடையாது. எடப்பாடி பழனிசாமி வந்து எதுக்காக நாடகம் ஆடுறாருன்னா அவர் வந்து திமுகவுடைய கள்ள உறவு வச்சிருக்காரு. எப்படியாவது இந்த கொடநாடு கொலை வழக்குல வந்து யாரு குற்றவாளிங்கிறது வந்து எல்லாத்துக்குமே தெரியும். எல்லாத்துக்குமே இந்த கொடநாடு கொலை வழக்கு வந்து தெரியும். கட்சிக்காரர்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா திமுக அரசானது தான் ஆட்சிக்கு வந்த உடனே 3 மாத காலத்துல இந்த கொடநாடு நடந்த கொலை சம்பவத்துல யார் குற்றவாளியோ அவர் எப்பேற்பட்ட பதவியில் இருந்தாலும் சரி நாங்க அரெஸ்ட் பண்ணி உள்ள வைப்போம்னு சொன்னாங்க. இது வரைக்கும் திமுக அரசு செய்யல. ஏன் செய்யல? ஏன் செய்யல?
லஞ்சம் வாங்கிட்டாரு.
அப்போதைக்கு வந்து இந்த கொடநாடு கொலை வழக்கு நடக்கிறப்ப யார் முதலமைச்சரா இருந்தது? திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சரா இருந்தார். அம்மா அவர்களுடைய இல்லத்துல அந்த இபி கனெக்ஷனே கட் பண்ண முடியாதுன்றாங்க. நேரடியா வரக்கூடிய ஒரு மின்சாரம் அதை கட் பண்றாரு. அதுக்கு முன்னால ஒரு வாரத்துக்கு முன்னாடி போலீஸ் பாதுகாப்பு போட்டிருந்தது. தொடர்ந்து அம்மாவுடைய இல்லத்துல போலீஸ் பாதுகாப்பு இருந்தாங்க. ஆனா அதையும் ஒரு வாரத்துக்கு காலத்துக்கு முன்னால வாபஸ் வாங்குறாங்க. இதெல்லாம் யார் ஆட்சி காலத்தில் நடந்தது? திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருக்கிறப்ப இதெல்லாம் நடந்தது.
ஆனா அவருடைய ஆட்சி காலத்துல நடவடிக்கை எடுத்தேன்னு சொல்லி ஒரு கபட நாடகம் ஆடினாங்க. சரி, பரவாயில்ல. திமுக அரசு பொறுப்பேற்கிறதுக்கு முன்னாடி தேர்தல் வந்து வர்றப்ப என்ன சொல்றாங்க, சட்டமன்ற தேர்தலில் நாங்க கண்டிப்பாக குற்றவாளியை கைது செய்வோம்னு சொன்னாங்க. 3 மாசம் சொன்னாங்க, இதுவரை கைது பண்ணல அப்படின்னு சொல்லி தான் அது பண்ணாங்க.
ஓட்டு கேட்டதா அதை பத்தி தான் ஓட்டு கேட்டாங்க. ஓட்டு கேட்டவங்க மட்டும் அதை கேட்டாங்க.
ஆனா இதுக்கு எல்லாத்துக்கும் நீங்க கூட்டி கழிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு விடை தெரியும். யாரு அம்மாவுடைய இல்லத்துல பண்ணாங்க, அதுக்கு யார் உறுதுணையா இருந்தாங்கன்னு தெரியும். இப்ப ஏற்பட்ட எல்லா துரோகமும் செஞ்சுக்கிட்டு இன்னைக்கு வந்து கட்சியை வந்து அழிச்சுக்கிட்டு இருக்காப்ப எடப்பாடி பழனிசாமி. 2026 அம்மாவுடைய ஆட்சி அமையணுன்றதுதான் எல்லாருடைய விருப்பம். அதுக்கு தான் இவ்வளவு தூரம் கஷ்டப்படுறோம். திருப்பூர் வடக்கு மாவட்ட கழகத்திலையும் எல்லா உறுப்பினர்களும் அதுக்காக தான் நம்ம இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். மீண்டும் மாண்புமிகு இதய புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் அடையாளம் காட்டப்பட்ட ஐயா திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் 2026 முதலமைச்சர் ஆகணும். அதுக்காக தான் இவ்வளவு தூரம் நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனா கட்சியே ஒன்னா இணையக்கூடாது, கட்சி எப்படி போனாலும் பரவாயில்ல, தான் மட்டும் நல்லா இருக்குன்னு நினைக்கிறவர் எடப்பாடி. கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் யார் உழைக்கிறாங்க, யாரு கட்சிக்கு விசுவாசி, யாரு கட்சிக்கு உண்மையா இருக்காங்க அப்படின்னு பார்த்து பார்த்து ஒருத்தங்களுக்கு பொறுப்பு போட்டிருக்காங்க. அதுல நானும் ஒருத்தன். திருப்பூர் மாநகர் வடக்கு மாவட்ட கழகத்தை நான் பொறுப்பேற்றிருக்கேன்னா நான் கட்சிக்கு உண்மையா உழைக்கிறேன், ஐயாவுக்கு உண்மையா விசுவாசமா இருக்கிறேன். அதே என்ன மாதிரிதான் உங்களுக்கு எல்லாத்துக்குமே பொறுப்பு போட்டிருக்காங்க ஐயா. ஸோ அதனால நீங்க உங்க பொறுப்புக்கு அறிந்து தயவு செய்து அந்த பொறுப்பாளர்களை கொஞ்சம் சீக்கிரம் எனக்கு வந்து ஃபுல்ஃபில் பண்ணி நீங்க தலைமை கழகத்துக்கு ஒப்படைக்கணும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு வார்டுலையும் கூட்டம் போடணும், ஒவ்வொரு கிளை கழகத்திலையும் கண்டிப்பான முறையில கூட்டம் போடணும். பொறுப்பாளர் எல்லாத்தையும் வர சொல்லி ஒவ்வொரு வார்டுலையும் கிளைக்கழக வாரியா எல்லாமே ஒரு ஆலோசனை கூட்டம் போடணும். ஏன்னா நம்மளால முடியாத எதுவுமே கிடையாது. சாதாரண மனிதன் வளர்ந்தா சரித்திர மனிதனா இருக்கான். நம்மளால முடியாதுன்றது எதுவுமே கிடையாது. நீங்க முடியும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நீங்களும் ஒரு பச்சை கையெழுத்து போற அளவுக்கு ஒரு அரசு பதவியில கண்டிப்பா வருவீங்க. இதுக்கெல்லாம் நீங்க உழைக்கணும். நம்ம பதவி என்ன, அந்த பதவிக்கு தகுந்த மாதிரி நம்ம எப்படி நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து எல்லா பொறுப்பாளர்களும் நீங்க போடுங்க. யார் திருப்பூர் மாநகர் வடக்கு மாவட்ட கழகத்தினுடைய துணை செயலாளர் அன்பு சகோதரி சகுந்தலா அவர்கள் உரையாற்றுவார்.
புரட்சித் தலைவி அம்மா அவர்களை வணங்கி மாவட்ட செயலாளர் கனிஷ்கா சிவகுமார், சகோதரர் கனிஷ்கா சிவகுமார் அவர்களுக்கும் அவைத்தலைவர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் நமது கழக உடன்பிறப்புகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வருகின்ற சட்டமன்ற தேர்தல் 2026 மட்டுமல்ல, இனிமேலும் வருகிற காலத்தில் நிரந்தர முதல்வராக நமது ஐயா அவர்களை அரியணையில் உட்கார வைக்க நாம் அனைவரும் ஒன்றாக பாடுபடுவோம். கூடிய விரைவில் நமது ஐயா அவர்களை முதல்வராக பாடுபடுவோம். இது நடக்கும், உண்மையாக நடக்கும்.
நீங்க இங்க பாருங்க. சரி, சரி, அப்படியே இருங்க. அண்ணா கையை போட்டு அதான் அதான் ஒட்டு கிடக்கு. இருங்க, கடைசியா கையில வச்சு எடுத்துக்கலாம். என்ன கை கிலோ ஒண்ணு இருங்க இருங்க இருங்க. எம்ஜிஆர் போட்ட முடியுங்க, எம்ஜிஆர் போட்ட முடியுங்க. அம்மா இந்தாங்கம்மா, இந்தாங்க இந்தாங்க, உங்களுக்கு ஒரு கால் வேணும். இந்தாங்க, இருங்க, எல்லாரும் வச்சு ஒரு போட்டோ எடுத்துக்கலாம்.
மூணு பேருக்கு பேப்பர்ல
என்ன குமார் வாங்கிட்டியா? வாங்கிட்டீங்களா? இல்ல இல்ல மூர்த்தி வாங்கி முடியும். மூர்த்தி அந்த ஒன்றிய சேர்த்துக்கா. ஒன்றியா இந்த சேர் இந்த சேர் எடுத்து ஓரம் போடுங்க.